அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பேக்கை பற்றி காட்ட போகிறேன். இந்த பேக் பாருங்கள். இந்த பேக் ஷேப்பான பேக் இது இதெல்லாம் இருக்கிறது. இது வந்துட்டு இந்த காலத்திலே சொல்கிறாங்க, மக்க நைலன் பேக் இருக்க பொலித்தீன் பேக், பொலித்தீன் பேக் பாவிக்கப்படாம். பாவிச்சா அதுக்குள்ளே நாம் சூடான சாமானை வாங்கினா அதனால் கேன்சர் வரும்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பேக்கு தான் பாவிக்க சொல்கிறாங்க. இந்த பேக்குடைய பிரயோசனம் என்னென்னு சொன்னால் பாருங்கள், இதில் இப்படி லொக்கல் அமெரிக்கி இந்த லொக்கல் அமெரிக்கி, ஆனால் இதோட இப்படி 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 அகலமாக நாங்கள் சாமானை போட்டு வச்சுக்கலாம். இதுக்குள்ளே பாருங்கள், நிறைய சாமானை வைக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் நோன்பு டைமில் கஞ்சி வாங்கணும்னா பெரிய அந்த அலுமினியம் இதில் வாங்குவோம் தானே, வாங்கி இதுக்குள்ளே வச்சு அழகாக மூட்டை பாக்கியில் கொல்லி தரலாம். நிறைய சாமானை வாங்கலாம். நம்ம தூக்கிறதுக்கு இல்லை, எங்கே போகிறோம்னாலும் இது வச்சா பிரயோசனமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு பக்கெட்டும் இருக்கு பாருங்க, எப்படி இது பக்கெட்டும் இருக்கு. இது நான் எங்கே வாங்கினேன்னு சொன்னால் இது வந்துட்டு துபாயில் வாங்கினேன். துபாயில் இருக்குது. இதே போல் நமக்கு இருந்தால் இந்த காலத்துக்கு லேஸ் என்ன, அதுக்கு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது எல்லோரும் பாவிச்சாங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனை வராது, இந்த பொலித்தீன் பாவின பிரச்சனை வராது. அதனால தான் எடுக்கிறேன். இப்போ இது இன்றைக்கி நல்லா பாவிக்குது. இது சில நேரம் பாரமான சாமானை கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அல்லது மோட்டர் பைக்கில் இதே போல் இன்னொரு பைக்கில் கோழி வச்சா மச்சான் நிறைய கொண்டாடலாம். ஒரு 5-10 கிலோவை கொண்டு வரலாம். என்ன இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் சந்திப்போம்.